வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் சமீபத்தில் வந்து ஒரு பெண்மணிக்கு சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்லேயே. அதாவது குடியுரிமையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க ஐசிஏ. ஸோ அந்த பெண்மணியோட பேர் வந்து மோனிஷா கேத்தரின் ஈஸ்வரன். மோனிஷா கேத்தரின் ஈஸ்வரன் அப்படின்னு பேர். ஆனால் ஐசிஏல வந்து எந்த தகவலும் கொடுக்கல இவங்களை பற்றி. இவங்க யார், யாருடைய பெண்ணு அதெல்லாம் சொல்லலை. என்ன காரணத்துக்காக இந்த சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணாங்க அதுவும் சொல்லலை. அவங்க டைட் லிப்டாக இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த பெண்மணி பேரில் வந்து திரு ஈஸ்வரன் ஒருத்தர் வந்து மினிஸ்டராக இருந்தார், சிங்கப்பூரில் இண்டஸ்ட்ரி மினிஸ்டராக இருந்தார். அவர் மேலே சில ஊழல் குற்றச்சாட்டுலாம் வந்து அவர் கைது செய்யப்பட்டார். அப்புறம் கோர்ட்டில் வந்து அவர் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துட்டு அவருக்கு வந்து ஜெயில் தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் இப்போ ஜெயில் தண்டனையும் முடிச்சிட்டார் இப்போ. ஸோ அவருக்கு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க பேரும் வந்து மோனிஷா கேத்தரின் ஈஸ்வரன், இதே பேர் தான் அவங்களுக்கும். ஸோ இந்த பெண்மணி வந்து அதே நேமில் இருக்கக்கூட இன்னொரு ஆளாக என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நேமாக இருக்குது. இந்த நேமில் 2-3 பேர் இருப்பாங்களாங்கிறதும் கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ எனிவே அது அவங்க தகவல் தராதனால அதை பற்றி நம்ம எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ சிங்கப்பூரில் வந்து எப்படி ஏன் அவங்க வந்து சிட்டிசன்ஷிப்பே கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சில 4-5 கேசஸ் இருக்குது, என்ன மாதிரி காரணங்களுக்காக அவங்க கேன்சல் பண்ணலான்னு. அதாவது ஒரு ஆள் வந்து சிங்கப்பூருடைய ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கிற மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்டாங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து அவருடைய சிட்டிசன்ஷிப்பை வந்து அவங்க கேன்சல் பண்ணிடலாம். அது ஒன்று. அப்புறம் செகண்ட் வந்து அவர் வந்து இன்னொரு கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு சிட்டிசன், அந்த ஆளுக்கு வந்து சிங்கப்பூர் சிட்டிசன்ஷிப்பை அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து சப்போஸ் அவர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாரு, இன்னொரு கண்ட்ரிக்கு போயிட்டு அங்கே தங்கிட்டு பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ணுறாரு, அந்த ஊர் சிட்டிசன்ஸ் என்னென்ன செயல்கள்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் இவர் செய்ய முயல்றாரு அப்படின்னு தகவல் வந்துச்சுன்னா, அதாவது ஓட்டு போடுறது அந்த மாதிரி சம்திங் லைக் that, அந்த மாதிரி இருந்ததுன்னா சிங்கப்பூரில் வந்து அவருடைய சிட்டிசன்ஷிப்பை வந்து அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து 10 வருஷமாக சிங்கப்பூர் விட்டு வெளியே தங்கியிருக்காருன்னு வச்சுங்களேன், continuously for 10 years he has not visited Singapore, அந்த மாதிரி இருந்தால் கவர்மெண்ட் வந்து அவருடைய சிட்டிசன்ஷிப்பையும் ரிவோக் பண்ணலாம். அதுக்கான அதிகாரம் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. அதே மாதிரி ஒரு சிறுவன் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் வந்து citizen, but is also a citizen of another country அப்படி வச்சுங்களேன். அப்புறம் அவர் வந்து 21 வயசு ஆர்த்தே இந்த சிங்கப்பூருக்கு வந்து அலிகியன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஓத் எடுக்கணும். அதாவது oath of renunciation, allegiance and loyalty அப்படின்னு பேர், ORAL. அந்த மாதிரி அவங்க வந்து 21 வயசுக்கு சிங்கப்பூருக்கு நான் வந்து லாயலாக இருக்கேன், சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கேன் அப்படின்னு ஒரு ஓத்து எடுக்கணும் ஐசிஏல போய். அது எடுக்க தவறிட்டார்னா அவருடைய சிட்டிசன்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிடுவாங்க. So you will continue to be the citizen of the other country where is already a citizen. அந்த மாதிரியும் நடக்கும். அதுக்கப்புறம் ரிவர்ஸில் ஒரு கேஸ் இருக்குது. அதாவது ஒரு பையன் இருக்கார் வச்சுங்களேன், அவர் வந்து சிட்டிசன். சப்போஸ் அவங்க அப்பா அம்மா வெளிநாட்டுக்கு மைக்ரேட் ஆயிடுறாங்க, அங்கே சிட்டிசன் எடுத்துடுறாங்க, எல்லாருமே சிட்டிசன் எடுத்துடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த பையன் வந்து நேஷ்னல் சர்வீஸ் பண்ணல. ஏன்னா சிங்கப்பூரில் அது கம்பல்சரி நேஷ்னல் சர்வீஸ், தேசிய சேவைங்கிறது. ஏன்னா அப்போ சின்ன வயசுன்னு வச்சுங்களேன், 12 வயசு 13 வயசு போனபோது. ஸோ அது கம்ப்ளீட் பண்ணலன்னா இவர் வந்து சப்போஸ் அந்த கண்ட்ரி வந்து டூயல் சிட்டிசன்ஷிப் அலோவ் பண்ணலன்னு வச்சுங்களேன், அப்போ சிங்கப்பூர் சிட்டிசன்ஷிப்பை நீ ரிலிங்க்விஷ் பண்ணிட்டு வான்னு சொல்லிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி பண்ணால் இவர் சிங்கப்பூர் கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணாக்க சிங்கப்பூரில் வந்து அதை கேன்சல் பண்ண மாட்டாங்க அந்த சிட்டிசன்ஷிப்பை. Because he has to still complete the national service. அதுக்கப்புறம் தான் கேன்சல் பண்ணாங்க. அதனால் அவருக்கு அந்த அந்த நாட்டு சிட்டிசன்ஷிப்பையும் எடுத்துக்க முடியாது. இது ஒரு சிக்கலான விவகாரம் தான் இது. ஸோ இந்த மாதிரி சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து he will become a stateless person in Singapore. Suppose அவருக்கு வேறு எந்த நாட்டு சிட்டிசன்ஷிப்பும் இல்லை, ஸோ சிங்கப்பூரில் மாத்திரம் தான் சிட்டிசனாக இருக்கார். அந்த சிட்டிசன்ஷிப்பையும் சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து கேன்சல் பண்ணிடுது அப்படின்னா அவருக்கு வந்து ஸ்டேட்லெஸ் பர்சன் ஆகிடுவார், எந்த நாட்டு சிட்டிசன்ஷிப்பும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா சிங்கப்பூரில் அலோவ் பண்ணுவாங்க தங்குறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் மாறிடும். மேபி ஒரு லாங் டேர்ம் விசிட் பாஸ் அந்த மாதிரி போட்டுருவாங்க. Every 1 year or every 2 years renew பண்ணிக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவருக்கு அந்த சிங்கப்பூர் சிட்டிசன்ஸுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள்லாம் எதுவுமே கிடைக்காது கேன்சலேஷன் ஆன டேட்லேருந்து. So he will suffer a lot because of that. அப்புறம் அவர் வந்து சப்போஸ் ஒரு ஹெச்டிபி ஹவுஸ் வாங்கியிருக்காரு வச்சுங்களேன், when he was a citizen. இப்போ சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆன உடனே அவர் வந்து அந்த ஹெச்டிபி ஹவுஸை விற்றாகணும். ஸோ அவங்க ஒரு 3 months 4 months grace time கொடுப்பாங்க. Within that period you have to sell compulsorily whatever be the price. அது ஒரு கண்டிஷன் உண்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒர்க் பண்ணி சிபிஎஃப் சேர்ந்துருக்கும் அவருடைய சிபிஎஃப் அக்கௌண்ட்டில். இப்போ சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆன உடனே அந்த சிபிஎஃப் எல்லாம் அவர் திருப்பி எடுத்துக்கலாம். அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி இந்த மாதிரி சிபிஎஃப் எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக தொடச்சி கொடுத்துருவாங்க, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது.
இப்போ அதே மாதிரி சிட்டிசன்ஷிப்பை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க வச்சுங்களேன் கவர்மெண்ட்டில், அந்த நபருக்கு வந்து அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது வித்தின் 21 டேஸ் வந்து அவர் வந்து ஒரு அப்பீல் போடலாம். அதாவது சிட்டிசன்ஷிப் கமிட்டி ஆஃப் என்கொயரி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு மூலம் வந்து அதன் மூலம் வந்து இவரை அப்பீல் போடலாம். அது சக்ஸஸ் ஆகுமா இல்லையாங்கிறது கவர்மெண்ட்டை பொறுத்தது தான் அது. இதே பிஆருக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழி கிடையாது. ஏன்னா பிஆராக இருந்தால் அவர் he must be a citizen of some other country. அதனால் அந்த கண்ட்ரிக்கு அவர் திரும்பி போக வேண்டி வரும். I mean, he has to leave Singapore. Wherever he goes, it is up to him. பிஆரை cancel பண்ணால் he has to leave Singapore. Probably ஒரு 1 மந்த் டைம் கொடுப்பாங்க, கிரேஸ் டைம், நீங்கள் டிக்கெட்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு. அதனால் அந்த டயத்துக்குள்ளே போய் ஆகணும். இப்போ சிட்டிசன்ஷிப்பு கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா, suppose he has some other country citizenship, then he can go to that country. அப்படி வேறு எந்த கண்ட்ரியும் இல்லைன்னா சிங்கப்பூர்லேயே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் பாஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ எந்த சலுகையும் கிடைக்காது. அதனால் இப்போ சிங்கப்பூர் சிட்டிசன்ஷிப் பிஆர் கிடைக்கிறதே ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது. சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. இப்போ வந்து ரொம்ப ஒரு டஃபன் பண்ணிட்டாங்க அந்த அசஸ்மெண்ட் எல்லாம். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு தேசத்துக்கு ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடியவங்க, இல்லை ஏதாவது நாசகாரியம் பண்ணக்கூடியவங்க, இல்லை தேச விரோத செயல்களில் ஈடுபடுறவங்க, அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப ஆபத்து அதிகம், கேன்சல் ஆகிற ஆபத்து அதிகம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் எல்லோரும் பார்த்துக்கணும். அதே நேரம் இந்த என்எஸ் பண்ணுறது, இந்த ரெக்குயர்மெண்ட்லாம் இருக்குது, அதையும் வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க முதல்ல எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வருவாங்க, அதுக்கப்புறம் பிஆர் வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து சிட்டிசன்ஷிப்பும் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதாவது அவங்க வந்த புதுசில் அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும், சின்ன குழந்தைங்க 5 வயசு 8 வயசு அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பையனுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாகிடும். இப்போ வந்து என்எஸ் பண்ணுற டைம் வந்துடும். ஸோ நேஷ்னல் சர்வீஸ், அதுக்கு சில பேர் வந்து விருப்பப்பட மாட்டாங்க. தன்னுடைய மகனை வந்து நேஷ்னல் சர்வீஸ் பண்ண வைக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. அதனால் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க அந்த பையனை வந்து பிஆராக இருந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அப்படி இல்லை சிட்டிசனாக இருந்தால் தான் பிரச்சனை ஆகிடும். ஏன்னா அவர் கம்பல்சரியாக பண்ணி ஆகணும் இங்கே. ஸோ பிஆராக இருந்ததுன்னா அவங்க வந்து கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவரும் போயிடுவார். ஏன்னா நம்ம தனியாக இருந்து என்ன பண்ண போகிறோம், பையனோட இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவார். வீடு வீடு இருந்துச்சுன்னா அவங்க வந்து வாடகைக்கு விட்டு போயிடுவாங்க. அதாவது only citizens can rent out the whole house HDB. காண்டோவாக இருந்தால் யார் வேணால் விடலாம். இப்போ பிஆராக இருக்கிறவங்க வந்து ஹவுசிங் போர்டு வீடை வந்து அவங்க வாடகைக்கு விட முடியாது, ஃபுல் ஹவுஸ் விட முடியாது, ரூம்ஸ் தான் விடலாம். They have to stay in that house in one of the rooms. So அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ரூமை நான் லாக் பண்ணிடுறேன், அங்கே தங்குற மாதிரி காமிக்கிறேன்லாம் அதெல்லாம் இல்லீகல் ஆகிடும். அது மாட்டினாங்கன்னா ஹவுஸே பிடுங்கிடுவான். ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி இமிக்ரேஷன் ரிலேட்டட் ரூல்ஸ் வந்து ரொம்ப ஜாகிரதையாக நம்ம வந்து பின்பற்றணும். அது எதுவுமே வயலேஷன் பண்ணக்கூடாது. அது ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும், இந்த மாதிரி ஹவுசிங் போர்டு வீடு வாடகைக்கு விடுறது, அந்த மாதிரி ரிலேட்டட் மேட்டர்ஸ் எதுவாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் அப்ரூவல் வாங்கி தான் விடணும். ஒன்லி சிட்டிசன்ஸ் can rent அவுட்னு இருக்குது லா. அதனால் PRs cannot rent out. Sometimes அந்த ஏஜென்ட்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ்லீட் பண்ணுவாங்க. அதனால் என்ன சார், நீங்கள் ஒரு ரூம் லாக் பண்ணிட்டு விடுங்க, நீங்கள் பாட்டு ஊருக்கு போய்க்கங்க அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இது மாட்டினாங்கன்னா வீடே லூஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் சிங்கப்பூரில் இருக்கிற வரைக்கும் வந்து சட்டத்தை மதித்தோம்னாக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது ஒரு வயலேஷன் பண்ணோம்னாக்க அதுக்கான விளைவுகள் வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அதுதான் நம்ம மனசில் வச்சுக்கணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.